வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அதாவது ஆரம்பமே அமர்க்களம் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு பேசிட்டார். ஏன்னா எப்பயுமே பத்திரிகையாளரை பேச மாட்டார். அப்புறம் தேர்தல் நேரத்தில் பேசினார். ஏன்னா அவர் மட்டுமே பேசிகிட்டு இருந்தார், கேள்வி கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி அதே போல் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் அவர் பேசிய பேச்சு மீண்டும் குணம் மாறாது அப்படிங்கிறதுக்கான அவருடைய பேச்சாக பார்க்குறோம். ஏன்னா இப்போ நாடாளுமன்றத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் என்ன பேசணும்? எல்லாரும் வந்திருக்கீங்க, நாடாளுமன்றம் முழு இதோட பண்ணுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் அப்படின்னு பேசணும். அவர் என்ன சொல்கிறாரு? ஜூன் 25 கருப்பு நாள், எமர்ஜென்சி கொண்டு வந்தது அப்படிங்கிறார். உடனே இன்னொருத்தர் சொல்கிறாங்க, நீங்கள் பதவி இருக்கிறதே கருப்பு நாள் அப்படிங்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பாபர் மசூதி இடித்தது கருப்பு நாள், முஸ்லீம்களுக்கு எதிராக கோத்ராவில் நீங்கள் ஏகப்பட்ட பேரை எரிச்சிங்கிற மாதிரிலாம் இருக்குதுல்ல, அது கருப்பு நாள் அப்படின்னு அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல இது தேவையா? எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். பெரும்பான்மையினர் சிறுபான்மையினர்னா எதிர்கட்சிகளை வாங்க பேசுவோம் அப்படி தானே கூப்பிடணும். ராஜ்நாத் சிங் அப்படி தானே பண்ணார். அதாவது சபாநாயகரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா மட்டும் எல்லாத்தையும் கலந்து பேசணுமா? ஆனால் மோடி அவர்களுடைய இன்றைய பேச்சு அவர் மாறலைங்கிறது காட்டுது. அதாவது டிராமா பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. பேச ஆரம்பித்தோம்னா மோடி அவர்களை பேசி அவர் பண்ண டிராமா, மணிப்பூரை பற்றி இது வரைக்கும் பேசாதது, தேர்தல் நேரத்தில் அவர் பண்ண மிக மோசமான பேச்சுக்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா டிராமா பண்ணாமல் மக்களுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு வரியை சொல்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னென்னா, நீங்கள் தாங்க 400ன்ட்டு போனீங்க, 300ஏ தாண்டலையே, அப்போ மக்கள் உங்களுக்கு பெரிய அடியில் கொடுத்துருக்காங்க. இது தெரியாமல் மக்களை எதிர்கட்சிகளை வந்து இனிமேவாவது திருந்தணும் அப்படின்னா என்ன? நீங்கள் சொன்னது ஏற்கனவே என்ன சொன்னீங்க? பார்வையாளர் மாடத்தில் காங்கிரஸ் இருக்கும், எதிர்கட்சிகள் இருக்குமான்னு தெரிலன்னு சொன்னீங்க. இப்போ உங்கள் நிலைமை அந்த மாதிரி ஆயிரும் போல இருக்குது. நீங்களே 2-3 பேரை நம்பி தான் இருக்கீங்க. அது பேசாத வார்த்தைகளுக்கு நீ எஜமான். அதாவது ஒரு பொறுப்புணர்வோடு பேசணும். உண்மையிலே இவரெல்லாம் நேரு அவர்களையெல்லாம் ஒப்பிட்டு இவரை வச்சுலாம் பேசுறது ரொம்ப நேருக்கு இழைக்கப்படுற அநீதி, உண்மையிலேயே சொல்கிறோம். ஏன்னா இவர் எங்கே, நேரு எங்கே? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் பீகாரில் சிபிஐ அதிகாரிகள் தாக்கப்பட்டன, அது பற்றி ஒரு வார்த்தை பிஜேபியில் இருக்க ஒருத்தர் பேச மாட்றாங்க. ஒன்று நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, கள்ளச்சாராயத்தை பற்றி திமுக காங்கிரஸ் பேசலை அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு பிரதமருடைய பேச்சை வச்சு பார்க்கும்போது ஒன்று தெரியுது, அவருடைய முகத்தை பார்த்தா ஒன்று தெரியுது, இன்னும் சபாநாயகர் முடிவு பண்ணல, எவ்வளோ நாள் ஆட்சி தாங்கும்னு தெரியல அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட எதிர்கட்சிகள் மேலே மறுபடியும் ஒரு குற்றச்சாட்டு மாதிரி இன்றைக்கி சொல்லியிருக்கவே தேவையில்லை, அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன் இன்னொன்று அவர் அவாய்ட் பண்ணியிருந்தால் தான் நமக்கு யோசிக்கணும். ஏன்னா இவர் இப்படி தான் பேசுவார், இதிலிருந்து இவர்கிட்ட நம்ம இதை தான் எதிர்பார்க்க முடியும். ஏன் நம்ம இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அவருடைய இன்றைய பேச்சு மற்ற உறுப்பினர்களுக்கு ஒரு எப்படி ஒரு ஒரு இந்த ஆட்சி எப்படி போகுங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கை இன்றைக்கி அவர் சொல்லிட்டார்.
இதற்கு நடுவில் இன்னொன்று விஷயம் சத்தம் இல்லாமல் நடந்துட்டு இருக்குது. இன்னும் அந்த சபாநாயகர் தேர்தலுக்கான அந்த பிரச்சனை இன்னும் முடியல. ஏன்னா நாயுடுவோ இல்லை கூட்டணியில் இருக்கக்கூடிய நாயுடு தான் முக்கியமாக, அவர் இன்னும் சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. இன்னும் 2 நாளில் இது பண்ணணும். என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே பிஜேபி ஒரு கூட்டத்தை கூட்டிட்டாங்களாம். அவங்க 4 தடவை கூட்டம் கூட்டி 4 தடவையும் எந்த முடிவு எடுக்கப்படலை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓம் பிர்லாவையே கொண்டு வந்துருவோம் அப்படி தான் கடைசியாக அவங்க தான் ஃபைனல் பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே இருந்தவரையே கொண்டு வருவோம் அப்படிங்கிறது அவருடைய முடிவு. ஆனால் எதிர்க்கட்சிகள் அந்த சுரேஷ் அவர் தானே 8 தடவை நின்றுருக்காரு, அவரை வந்து துணை சபாநாயகர் ஆகணுங்கிறதுல அவங்க விட அப்படியா இருக்காங்க. இல்லை இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நாயுடு கண்டிப்பாக இப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது இல்லை கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசிக்கும் போது கண்டிப்பாக நாயுடு வந்து சபாநாயகர் துணை சபாநாயகர் நீங்களே இருங்கன்னு பிஜேபிகிட்ட விட்டு கொடுக்க மாட்டார். அப்படி விட்டு கொடுக்கறதா இருந்தால் பெரிய விலையை பிஜேபி கொடுக்க வேண்டும். அது கொடுத்தா தான் நாயுடு பண்ணுவார். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நாடாளுமன்றத்தில் போன தடவை அந்த உள்ள பூந்து 4 பசங்க பண்ணாங்க. அது யார் என்னங்கிறது அந்த சம்பந்தமான தகவலே வரல. இது எல்லாம் மறைச்சிட்டு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஒழுங்காக ஏற்கனவே நடந்துகிட்டதுனால தானே அவங்க மேலே வந்திருக்காங்க. ஒழுங்காக நடக்காதானே நீங்கள் கீழே இறங்கி வந்திருக்கீங்க. இந்த உண்மையை கூட மறைச்சிட்டு எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம்தான், எமர்ஜென்சி கருப்பு தினம் அப்படின்னு நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எத்தனை கண்டனங்கள் வருது. பாபர் மசூதியிலேருந்து ஆரம்பித்து எவ்வளோ பேர் என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையா? ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக ஆரம்பிப்போம், அதை விட்டுட்டு எடுத்த உடனே எதிர்கட்சியை திட்டினா, ஏற்கனவே நீங்கள் சிறுபான்மை சிறுபான்மைன்னு அவங்கள பிடிச்சி திட்டினீங்க. இப்போ உள்ள நீங்கள் 293, அவங்க 243, கண்ணிமைக்கும் நேரத்தில் அவங்க அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க, நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இது புரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, நீங்கள் என்ன வேணால் எழுதி வச்சுக்கோங்க, மோடி பிரதமர் இன்னைக்கு அவர் ஏன்னா இந்த வார்த்தையெல்லாம் சொன்னதுனால நம்மளும் சரி பிரதமர் அப்படின்னு ஒரு மரியாதை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, இவர் பேசுகிற எல்லாமே மக்களுக்கு எதிராக தானே பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னாங்க ஒரு பெரிய பதவிக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் பக்குவம் வேணுங்க. மன்மோகன் சிங் இப்படியா பேசினார், நரசிம்மராவ் அவர்கள் இப்படியா பேசினார், குஜரால் இப்படியா பேசினார், இவர் வாஜ்பாய் இப்படியா பேசினார், இவர் மட்டும் எப்படி பேசுகிறாரு? ஏன்னா இவருடைய ட்ரைனிங்கே அப்படி, இப்படி தான் பேசணும். இவர் ட்ரைனிங்கில் இருக்க ஸ்மிருதி இரானி இப்படி பேசுகிறாரு பார்த்தீங்களா? ஸ்மிருதி இரானி தோத்துட்டாங்க. இவங்க போய் லண்டனில் போயிட்டு இந்திய வாழ் இந்தியர்கள்ட்ட பாரத் மாதா கி ஜெய், நாங்கள் ஜெயிச்சிட்டோம். அதாவது இன்னொன்று சொல்கிறாரு பிரதமர் மோடி ஸ்லோகன், அதாவது என்னென்னா இவர்களுடைய கோஷமே தப்பு அப்படிங்கிறாரு. உங்கள் கோஷம் காங்கிரஸ் முக்து பாரத்துங்க, நீங்கள் எதிர்கட்சியே வேணாம், மன்னராட்சி. அதாவது எதிர்கட்சி இருக்கும்போதே நீங்கள் பண்ணுற அக்குருமம் தாங்க முடியலையே, இல்லை மன்னராட்சி வந்தால் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க, என்னென்ன பேசுனீங்க. இப்போ மக்கள் சொல்கிறாங்களே என்னென்ன பேசுனீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், ரைட். என்னாச்சு? ஒரே நாடு ஒரே தேர்தல் இனிமேல் பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? பொது சிவில் சட்டம், விவசாய சட்டங்கள் அதெல்லாம் மாற்ற முடியாதுங்க. நீட்டு நீங்கள் கிழிக்கிற கிளி தான் தெரிஞ்சுது. நீட்டில் ஊர் ஃபுல்லாக இதை பற்றியே பேச்சு. ஒரு தேர்வு கூட ஒழுங்காக நடத்த முடியாத ஒரு அரசாங்கமாக இருந்துட்டு நாங்கள் உலக சாதனை படுத்தி விட்டேன், முதல்ல உள்ளூர் சாதனை பண்ணுங்கிறாங்க மக்கள். சொல்கிறாங்களா சொல்ல மாட்டாங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரே மேட்ரு, கள்ளச்சாராய மேட்ரு மாட்டிக்கிச்சு தமிழ்நாட்டில். அதை வச்சுக்கிட்டு எங்கே அங்கே வரைக்கும், ஏன்னா மேட்ரு இல்லை. உண்மையிலே திமுக பண்ண அஜாக்கிரதையால் தான் இந்த பிரச்சனை. திமுக இல்லைன்னா நீட்டெல்லாம் ஏகப்பட்டது எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை.
பிஜேபிக்கு நீட்டு பிரச்சனை, நீட்டு பிரச்சனையில் பிஜேபி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திமுக மேட்டர் எடுக்குது. காங்கிரஸ் இதுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும்? மக்கள் தான் பாதிக்கிறோம். இவங்க தப்பு, அவங்க தப்பு. காங்கிரஸ் என்ன பண்ணும்? நீட்டு மேட்டரை அருமையாக எடுத்துட்டாங்க. இந்தியா முழுக்க பிரபலமான மேட்டராகி போச்சு இன்னைக்கு. எல்லா மாநில அரசுகளும் யோசிக்க வேண்டிய மேட்டராகி போச்சு இன்னைக்கு. உள்ளே பூந்து சிபிஐ அடிக்கிறாங்கிறத நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் கிளப்புனா நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? ஏன் கிளப்ப மாட்டாங்க தெரியுமா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நிதிஷ்க்கு ஒரு நல்ல நேரம். ஏன்னா நிதிஷ் கையில் தான் எல்லாமே இருக்குது. அதனால் நிதிஷை எதிர்க்க இந்தியா கூட்டணியும் விரும்பாது, என்டிஏவும் விரும்பாது. நிதிஷ்க்கு ஒரு கொண்டாட்டம். எந்த தவறுகள் செய்தாலும் நிதிஷை யாரும் விமர்சிக்க மாட்டார்கள், நாயுடுவையும் யாரும் விமர்சிக்க மாட்டார்கள். அவருக்கு தான் கிங்கு. சண்டை யார்? பிஜேபி, அப்புறம் இந்த ஸ்டாலின், நம்ம இவர் சமாஜ்வாதி, இவங்களை நம்ம எதுக்கலாம், இப்படிலாம் சண்டை போடலாம். கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிதிஷ் அவுட்டானான்னு நினைச்ச நிதிஷ் தான் இன்னைக்கு ஏகப்பட்ட வேலையை காட்டிட்டு இருக்கார். அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு பாராளுமன்றம் முதல் திறமையை ஆரம்பிச்சு முதல்ல இந்த பாராளுமன்றம் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை விவாதிக்க வேண்டும் என்று நம்மள விவாதிப்பாங்க. ஏன்னா உள்ளே போயிருக்கிறது அந்த மாதிரி எனக்கு கலக்கி எடுத்துருவாங்க. இன்னைக்கு என்ன பலன் இருக்குது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.